Praise the Lord. உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நாளுடைய தலைப்பு உன் கையின் பிரயாசம் என்கிற விஷயம்தான். அருமையானவர்களே, ஒவ்வொரு மனிதனுக்கும் கையின் பிரயாசம் என்பது ரொம்ப முக்கியமானது. மனிதனாக பிறந்த ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் தங்களுடைய பிரயாசத்தை நாம் சாப்பிடுவதும் நம்முடைய பிரயாசத்தை நாம் மகிழ்ச்சி அடைவதும் மிகுந்த அருமையான விஷயம். பாருங்கள், வேதாகமம் சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டு ஒன்று விதமாய் சொல்லுகிறது, நீ உன் கையின் பிரயாசத்தை சாப்பிடுவாய், பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும் என்று. அருமையானவர்களை, இந்த காலங்களில் உழைப்பு என்பது மிக அவசியமான ஒன்று. வேதம் சொல்லுகிறது, ஒருவன் உழைக்க மனதில்லாவிட்டால் அவன் சாப்பிடாதிருக்க கடவன். உங்களுடைய வட்டாரங்களில் உங்கள் சூழ்நிலையில் யார் உழைக்காமல் சாப்பிடுகிற ஒரு நபராக இருந்தால் அவர்கள் உண்மையாகவே தேவனுக்கு உகந்தவனாக இருக்கவே முடியாது. அருமையானவர்களே, இந்த பிரயாசத்தினுடைய பலன் மிகுந்த ஆசீர்வாதமானதாக இருக்கும். அப் நம்முடைய பிரயாசத்தினுடைய பலன் தான் நமக்கு பாக்கியத்தின் நன்மையும் கொண்டு வரும் என்பதை நீங்கள் மறந்து விடவே கூடாது. யாருடைய பிரயாசத்தையும் சாப்பிடுவதல்ல. பிள்ளைகள் வளர்ந்து ஆளாகிவிட்டால், ஓரளவுக்கு உழைக்கக்கூடிய நபர்களாக வந்துவிட்டால் நீங்கள் கட்டாயமாக உங்கள் பிரயாசத்தை நீங்கள் சாப்பிடுறவர்களாக இருக்க வேண்டும். உங்கள் கையின் பிரயாசத்தை உங்கள் பெற்றோர்களுக்கு கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். இந்த அநேக பிள்ளைகளை பார்க்கிறோம், பெற்றோர்களுடைய அரவணைப்பிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். படித்து அவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்க வைத்த பிள்ளைகள் வேலைக்கு போவதில்லை. இந்த வேலை வேண்டும் அந்த வேலை வேண்டும் என்று காத்து கொண்டிருந்து காலங்களை வீணடித்து விட்டு பிறகு பெற்றோர்களுடைய பென்ஷன் இருக்கிறது, பெற்றோருடைய பணம் இருக்கிறது என்ற பெயரிலே பெண் வேற தேடுகிறார்கள். அருமையானவர்களே, அது நமக்கு அழகல்ல. நீங்கள் இந்த காணொலியை கேட்டுக்கொண்டு பார்த்து கொண்டிருக்கிற நபராக இருப்பீர்களானால் உங்களுடைய வேலை என்ன என்பதை உறுதி செய்யுங்கள். உங்களுடைய பிரயாசம் என்ன என்பதை இன்றை தீர்மானியுங்கள். காலங்கள் மிக முக்கியமானது. காலங்களில் நாம் செய்ய வேண்டிய காரியங்கள் மிகவும் அவசியமானது. அநேக குடும்பங்களில் பாருங்கள், பெண்கள் அநேகர் தங்களுடைய பிரயாசத்தையே சாப்பிடுவதில்லை, ஓட்டல்காரனுடைய பிரயாசத்தை தான் சாப்பிடுகிறார்கள். ஏதோ ஒரு முடியாத நேரத்திற்கு சூழல் சரியில்லை என்பதற்காக நாம் என்ன செய்யலாம் அதை. ஆனால் பொழுதனிக்கும் ஓட்டல்லையே சாப்பிடுவது என்பதெல்லாம் நம்முடைய பிரயாசம் அல்ல. அதையெல்லாம் விட்டு விடுங்கள். இந்த நாளிலே இந்த காணொலியை பார்க்கிற அருமையான தாய்மார்களாக சகோதரிகளாக இருந்தாலும் சரி, உங்கள் கையின் பிரயாசத்தில் சிறப்பாக செய்து அதை குடும்பங்களுக்கு பிள்ளைகளுக்கு கொடுத்து பழக்குங்கள். இன்றைய பிள்ளைகள் எல்லாம் வெளியில் உள்ள கடத்தீனியைத்தான் பழகுகிறது. அதில் தான் ஏன் காரணம் என்ன? குடும்பத்தில் பெண்கள் தங்கள் பிரயாசத்தை அருமையாய் செய்து பிள்ளைகளுக்கு கொடுத்து பழகுங்கள். அதன் ருசியை அதுகள் கண்டுகொள்ளட்டும். இப்படியாக இந்த சமூகத்தில் நம்முடைய பிரயாசத்தை நாம் சாப்பிடுவோம். நம் கையின் பிரயாசத்தினால் மட்டுமே நமக்கு நன்மையும் பாக்கியமும் உண்டாயிருக்கும். அநேகர் இன்றைய வைத்தியருக்கு செலவு செய்வதற்கு காரணம் என்ன? அநேக பிள்ளைகள் சிறு வயதிலேயே வைத்தியத்திற்கு செலவு செய்வதற்கு காரணம் என்ன? கையின் பிரயாசம் இல்லை, குடும்பத்தினுடைய கையின் பிரயாசம் இல்லை. குடும்பத்தினுடைய கையின் பிரயாசம் உணவாகவும் மருந்தாகவும் ஆசீர்வாதமாகவும் இருக்கும் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். நிச்சயமாகவே தேவன் அதை ஆசீர்வதிப்பார். அதை நன்மை பாக்கியமாய் உங்களுக்கு தந்தருள்வார். நாம் தலைகளை தாழ்த்துவோம், செபிக்கலாம். நல்ல ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த வேலைக்காக நாங்கள் செபிக்கிறோம். எங்கள் கையின் பிரயாசத்தை நாங்கள் சாப்பிட அது எங்களுக்கு நன்மை பாக்கியமாய் இருக்க ஆண்டவர் அனுக்கிரகம் செய்யும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் கையை உழைக்கவும் பிரயாசப்படவும் குடும்பத்துக்கு ஆசீர்வாதமாய் இருக்கவும் நீர் பலப்படுத்தும்படி நான் செபிக்கிறேன். வேலைக்கு போகாமல் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக இந்த வேளை செபிக்கிறையா. உணர்வை தாங்க. தான் வயசுல ஆண்டவரே உழைத்து பிரயாசப்பட்டு அதை குடும்பத்துக்கு ஆசீர்வாதமாய் கொடுக்க பிள்ளைகளுக்கு மனதை தாங்க. வீட்டில் அமர்ந்து பெற்றோருடைய காரியங்களையே சார்ந்து வாழ்கிற பிள்ளைகள் மனம் திரும்பட்டும். கணவர்கள், அநேக கணவர்கள் வேலைக்கு போகாமல் இருக்கிற நிலையெல்லாம் மாறட்டும். ஆசீர்வதியும். கர்த்தர் ஒரு மாற்றத்தை கொண்டு வார். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you.